G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தமிழகத்தில் ஒன்பது மத்திய சிறைச்சாலைகள் உள்ளன. கைதிகள் மறுவாழ்வுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் சிறைத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு கைதிகளால் தயாரிக்கப்படும் பொருட்கள் அரசு துறைகளுக்கு இலவசமாக வழங்கி சேவை துறையாக விளங்கி வருகிறது. அந்த வகையில் மத்திய சிறைச்சாலை கைதிகள் மூலமாக எழுது பொருட்கள், மருத்துவ பொருட்கள் தயாரிக்கப்பட்டு பல்வேறு மாவட்ட அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள், மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. இந்த பொருட்கள் விற்பனையில் போலி ரசீது தயாரித்து பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதன் அடிப்படையில் இந்த ஒன்பது மத்திய சிறைகளில் மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் கடலூர் ஆகிய மூன்று மத்திய சிறைகளை மட்டும் மாநில கணக்காய்வு துறையினர் ஆழமான ஆய்விற்கு எடுத்துக் கொண்டனர். இந்த மூன்று சிறைகளில் இருந்து மட்டும் கைதிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் எந்தெந்த அரசு துறை அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதோ அங்கெல்லாம் நேரடியாக சென்று ஆய்வு நடத்தினர். மற்ற மத்திய சிறைகளை அவ்வாறு ஆய்வு செய்யாமல் சம்பிரதாய ஆய்வு நடத்தியுள்ளனர். இது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மாநில தலைமை தணிக்கையாளரின் அறிக்கை ஒன்று வெளியானது. அதில் மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் கடலூர் ஆகிய மூன்று மத்திய சிறைகளில் ஊழல் நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை சிறையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் பொருட்களை அரசு துறைகளுக்கு அனுப்பாமலும் கைதிகளுக்கு கூடுதல் சம்பளம் கொடுத்ததாகவும் உள்ள குற்றச்சாட்டிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு டிசம்பர் பனிரெண்டில் தாமாக முன்வந்து வழக்கு தொடர்ந்தது. மேலும் இந்த தணிக்கை ஆய்வறிக்கை அடிப்படையில் மதுரை சிறை அதிகாரிகளாக இருந்தவர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் ஊழல் முறைகேடுக்குள்ளான நெல்லை, கடலூர் சிறைகளில் பெயரளவில் கூட லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு செய்யவில்லை என புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை மாநகர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மூர்த்தி என்பவர் மத்திய சிறைகளில் நடைபெற்ற ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்த விவரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் சிறைத்துறையிடம் கேட்டு பெற்றுள்ளார். இது குறித்து அவர் நம்மிடம் பேசும்போது, மதுரை சிறையில் தயாரிக்கப்படும் பொருட்கள் பதினேழு அரசு துறைகளுக்கு அனுப்பாமல் முறைகேடு செய்ததாக தணிக்கை ஆய்வு கூறுகிறது. அதே சமயம் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து இருபத்தி ஏழு துறைகளுக்கும் கடலூர் சிறையிலிருந்து ஏழு துறைகளுக்கும் சிறையில் தயாரிக்கப்படும் பொருட்களை அனுப்பாமல் முறைகேடு நடந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த மூன்று சிறைகளிலும் மொத்தம் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக தணிக்கை ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை மத்திய சிறையில் பணியாற்றிய சிறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் மீதும் ஒப்பந்ததாரர்கள் மீதும் மதுரை லஞ்ச ஒழிப்பு துறையினரால் எஃப் I R போடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை பாளையங்கோட்டை மற்றும் கடலூர் மத்திய சிறைகளில் மேற்கண்ட ஊழல் குற்றச்சாட்டு குறித்து எவ்வித விசாரணையும் இன்றியும் அதிகாரிகள் மீது எவ்விதமான ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கப்படாமலும் இருந்து வருகிறது. அதோடு இந்த குற்ற சம்பவத்தை லஞ்ச ஒழிப்புத்துறையும் கண்டுகொள்ளவில்லை என சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மத்திய சிறைகளிலும் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டங்களில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக தணிக்கை ஆய்வறிக்கை கூறுகிறது. குறிப்பாக கோவை சிறையில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி ரூபாய், புழல் சிறையில் ஒன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாய், திருச்சியில் எழுபத்தி இரண்டு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் என அனைத்து சிறைகளிலும் முறைகேடு நடந்திருப்பது தணிக்கை ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தை தமிழ்நாடு அரசு முழுமையாக விசாரிக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.